அங்கே உட்காரணும். ஒருத்தன் கூட தன்னோட பிரதிநிதி அனுப்பாம அங்கே விட்டுட்டானா அவனோட பிரச்சனையை தெரியாது, அவனுடைய சமூக பிரச்சனையை அவனுக்கு தெரியாது. அப்படின்றதுனால அன்னைக்கு இருந்த தலைவர்கள் எல்லாம் சட்டம்லாம் போட்டு இப்படி இப்படி நடந்துங்க அப்படின்னு அவங்க சொல்லி போட்டு அனுப்பிட்டாங்க. ஆனா சட்டம் போட்டாங்க, பாமரனுக்கு கல்வி இல்லை. என்னது? பாமரனுக்கு கல்வி இல்லை, உயர்கல்வி வேண்டாம், சாதாரண கல்வி இல்லை, உயர்கல்வி சொல்லலை, சாதாரண கல்வி இல்லை. அப்போ இங்க நாம செய்கிற எல்லா வேலைக்கும் சட்டம் முடிவுகள் மேலே எடுக்கப்பட்டது, மேலே சட்ட அதிகாரமுள்ள அமைப்பில் எடுக்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இந்த நாட்டில் இப்போ இந்த லேண்டில் இந்த லேண்டெல்லாம் பதியக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சர்டன் லேண்டு பதியக்கூடாதுன்னு சொன்னால் முதல்ல முடிவு மேலே பார்லிமெண்ட்டில் எடுத்துடுறாங்க, சட்டசபையில் எடுத்துடுறாங்க. டிசிஷன் அங்கே உருவாயிடுது, பேப்பர் அங்கே உருவாகி அதுக்கப்புறம் தான் கீழே வருது. எட்டு வழி சாலை எடுக்க போகிறேன், பேப்பர் அங்கே சைன் ஆயிடுது, கையெழுத்து ஆயிடுது. கையெழுத்து ஆனதுக்கப்புறம் தான் கீழே வருது. கீழே வரும்போது நான் எதிர்க்கிறேன், நான் போராடுறேன், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீ சட்டத்துக்கு எதிராக இருக்கிற, நீ சட்டத்துக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சட்டத்துக்கு எதிராக போராடுற அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் இப்போ அடித்தட்டு மக்களுக்கு அங்கே நிறைவேறுது இல்லை, அந்த கையெழுத்து போட போறாங்கல்ல, அங்க போய் அந்த இடத்துல அந்த ஸ்ட்ராட்டஜி கமிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரைவு அங்க திருத்துறதுல மக்களோட தலையீடு குறைவா இருக்கிறது. அங்க மக்கள் தலையிட மாட்டேன்றான். எங்க தலையிட மாட்டேன்றான்? இது போல ஒரு விஷயத்த நிறைவேற்ற போறாங்க, ஒரு பாலிசியை உருவாக்க போறாங்க, அது கீழே இருக்கிற சாமானியனுக்கு பாதிக்கும் அப்படின்னா, டீ கடையில உட்காந்து காலையில அரசியல் பேசிக்கிட்டு இருக்க ஒரு சாமானிய நினைச்சால் பிரதமர்கிட்ட ஒன் டு ஒன் உட்காந்து சிட் பண்ணி நீ செய்யறது தப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கான திறன் இன்னும் மேம்படலை. ஏன் மேம்படலைன்னா வெளிப்படையா இல்லை. மேல நடக்கிறது என்னது? மேல நடக்கிறது என்ன மீடியாவுக்கு போகணும், என்ன தகவல் போகணும், என்ன விஷயம் மக்களுக்கு போகணும் அப்படின்ட்டு என்ன கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு அவங்க முடிவு பண்ணி உங்களை அந்த ஃப்ரேம்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. எந்த ஃப்ரேம்குள்ள வச்சுக்கிறாங்க? அந்த ஃப்ரேம்ல வச்சிருக்காங்க. பெரும்பாலும் சம்மர் லீவு நடக்கும் தமிழ்நாட்டில், கோடை காலம் சம்மர் லீவு நடக்கும். நீங்கள் நம்ம வெக்கேஷனுக்கு போயிடுவோம் ஸ்டூடெண்ட் எல்லாம். அப்பதான் டெல்லியில பார்லிமெண்ட்ல வேலை செய்யறதுக்கு, பார்லிமெண்ட்ல எடுபடி வேலை செய்யறதுக்கு, பார்லிமெண்ட்ல சாதாரண வேலை செய்வதற்கு ஒரு தேர்வு நடத்துவான்.
அது இங்கே செய்தியே வராது. அது அந்த பார்லிமெண்ட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த தேர்வு. அந்த அந்த பார்லிமெண்ட்டில் வேலை பண்ணுறாங்க இல்லையா, இப்போ நீங்கள் பொது தேர்வெல்லாம் எழுதி போட்டித் தேர்வெல்லாம் போகிறீங்கல்ல, அங்கே அதுக்கு தனி தேர்வு எங்கே பா. ஏன்னா விஷயங்கள் எல்லாம் அவங்க தான் லீக் பண்ண பண்ணக்கூடாது இல்லையா? அப்போ அதுக்குன்னு ஒரு தனி தேர்வு இருக்குது. அது சின்னதாக அறிவிச்சு அங்கே இருக்கிறவங்களே முடிச்சுக்குவாங்க. இங்கே கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கும் ராமேஸ்வரத்தில் இருக்கிறவங்களுக்கும் செய்தி வந்து சேர்றதுக்குள்ள பரீட்சை முடிஞ்சிடும், கிளம்பி ட்ரெயின் ஏறி போகிறதுக்குள்ள. ஏன்னா அப்போ அந்த வாய்ப்பு அங்கே மட்டும் இருக்குது, அந்த வாய்ப்பு தமிழ்நாடு இந்தியா முழுக்க இல்லை. அப்போ ஒரு சமன் இல்லை. தகவலை மறைப்பதன் மூலமாக தகவலை மறைப்பதன் மூலமாக நாட்டில் தவறுகளை அல்லது தவறு கூட வேணாங்க, ஆளுமையை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். நாங்கள் மட்டும் ஆண்டுட்டு இருக்கலாம், நம்ம மட்டுமே இதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம். இந்த நாய் இந்த பூனையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒபீடியன்ஸ் டெஸ்ட்னு ஒன்று வைக்கிறாங்க. நீங்க போய் பார்த்தேன், ஒபீடியன் நல்ல நாய் கீழ்ப்படிஞ்சா ஒபீடியன் டெஸ்ட்டுக்கு புற போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பூனை கீழ்ப்படிஞ்சா என்கிட்ட கேட்குதுன்னு அந்த கண்ட்ரோல் வெறி இருக்குல்ல, அந்த ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணணுன்ற வெறி, தனக்கு கீழே இருக்கணுன்ற வெறி, இது எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. என்னது? அதனாலதான் அவங்க தலைவர்கள் ஆகிறாங்க. என்னது? அதனாலதான் அவர்கள் தலைவர் ஆகிறாங்க. அவங்கள ஏறக்குறைய சைக்கோ. என்னது? அவன் ஏற அவங்க பை பர்த்லேயே சைக்கோ. அன்பு செய்யும் போது எல்லாரையும் அன்பு செய்கிறவங்க வந்து கண்ட்ரோலில் வைக்க மாட்டாங்க. கண்ட்ரோலில் வைக்கிறாங்கனாலே கண்ட்ரோலில் வைக்கலாம் டிசிப்ளின் இருக்காது, குரோத் இருக்காது. அவங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, தகவலை மறைக்கிறவர்கள் உங்களை கண்ட்ரோல் செய்கிறார்கள், உங்களுடைய சிந்தனையை கண்ட்ரோல் செய்கிறார்கள். உங்களுடைய உடம்பை அவங்க கண்ட்ரோல் பண்ணல, உங்களுடைய மைண்டை, உங்கள் மைண்டை உங்கள் மைண்டை இப்போ இந்தியா விட்டு நீங்கள் வெளியே போங்க, அல்லது இந்தியாவை சுற்றி வாங்க, உங்களோட சிந்தனை மாறிடும். இல்லாட்டி இவன் கொடுக்குற மீடியா டிவி நியூஸை பார்த்துட்டு இந்த உலகத்தில் இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கு. என்னது இது மட்டும்தான் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கு. ஏன்னா மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்க வேலை. வலது ஒரு ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது, தமிழ்நாடு முழுக்க போய் பார்க்குறோம். இந்த வலதுசாரி இடதுசாரி இதை தவிர வேற அறிவை பற்றி பேசவே இல்லை. அவ்வளோ அறிவு ஜீவியம், அறிவு ஜீவிலேயே பற்றாக்குறை வந்துருச்சு. என்னது இந்த புக்கை தவிர வேற புக்கே இல்லை. என்னது இதுதான் அறிவுன்னு அவன் அந்த இந்த ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு போறாங்க. ஏ எல்லாரும் போகணும், என்னது எல்லாம் ஸ்கூலில் லீவில் எல்லாம் ஆஃப் டேல போகிறான், எல்லாம் போகிறான், எல்லாம் ஆஃப் டே ஐநூறு பசங்களும் போகிறான். அவன் இந்த வயசில் போகும்போது அந்த நாற்றுல என்ன படும், ஓ இவரு பெரிய ஆள் போல. அவன் ஒன்றும் விளங்காதவன், அவன் பெரிய ஆளாக அவனை பிம்பம் வச்சுருக்காங்க. அது அந்த குழந்தை மண்டியில் ஏறிடுது, இது ஏறிடுது. இப்போ அதுபோல் இந்த ஸ்ட்ராட்டஜி போடுற வரைவு போடுறவங்கக்கிட்டயே பற்றாக்குறை இருக்குது. என்னது? இதை தான் காட்டுறாங்க. அப்போ இதை தாண்டி இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் சொல்லணும். அப்போ இதெல்லாம் எங்க பிரச்சனை வருதுன்னா, தகவலை மறைப்பதால், தகவலை மறைப்பதால் வருகிறது. தகவலை மறைத்தால் மக்களை ஆளலாம், மக்களை சைக்கோ ஆளலாம். தகவலை மறைத்தால் மக்களை சைக்கோ ஆளலாம், மக்களை தலைவன் ஆளலாம். மக்களை தகவலை மறைச்சா தலைவன் தகவலை வெளிப்படையா வச்சு ஆளுவான். தலைவன் தகவலை வெளிப்படையாக்கி ஆளுவான். நல்ல நாங்கள் பிஸ்னஸ் வச்சுருக்கோம், நிறைய தொழில் பண்ணுறீங்க, ரைட்டுங்களா சொல்றது? சில முக்கியமான தகவல்களை, தொழில் சம்பந்தப்பட்ட தகவல்களை நாம் மறைக்க மாட்டோம், வச்சிருப்போம். கரெக்டுங்களா? ஏன் உழைக்க, என்னது? ஏன் உழைக்க அல்லது பொறுக்கி தின்ன, ரைட்டுங்களா சொல்றது? இது நம்ம வாழ செய்கிறோம். ஒரு சம்சாரியா அதை செய்யலாம். ஒரு குடும்பஸ்த தான் குடும்பம் வாழ ஒரு தொழில் பண்ணணும்னு அவன் தெரிஞ்சதை அவன் சொல்கிறான், அதுக்கப்புறம் அதை பார்க்கறான். ஊரே நல்லா இருக்கணும்னு அவன் பார்க்க மாட்டான். அவன் தன் குடும்பம், தன் பெண்டு, சோறு, வீடு இவையுண்டு தானுண்டுன்னு அவன் இருப்பான். ரைட்டுங்களா? அது தப்பு இல்லை, அது சம்சாரியோட கடமை. ஆனால் ஒரு தலைவனோட கடமை அப்படி இல்லை. அவன் நாட்டினுடைய தகவல்களை மறைப்பதால் முக்கியமான தகவலெல்லாம் மறைக்கணும். ரகசிய, இராணுவ ரகசியம்லாம் வேண்டாம். மக்களுக்கு சேர வேண்டிய ரகசியம் மறைப்பதால் வந்து அங்கே என்னென்ன ஆளுமை கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்து என்ன அடிக்கணும்? காசு அடிக்கணும். என்ன அடிக்கணும்? காசு அடிக்கணும். மறுபடியும் அந்த காசை வச்சு மறுபடியும் நாட்டை ஆளணும். அடுத்து நான் என்ன என்ன மக்களை சிந்திக்க வைக்கணும்னு நினைக்கிறேனோ அது போல் நான் மீடியாவை வச்சு நான் சிந்திக்க வைக்க அங்கே ஃபண்டு போடணும். ரைட்டுங்களா? பாபர் மசூதி இடிக்கும் போது நேஷனல் சேம் அப்படின்னு பேப்பரில் வந்த பேப்பரெல்லாம் இப்போ ப்ரைடு அப்படின்னு கோயில் கட்டுறதுக்கு அப்புறம் வந்திருக்கா? போட்டாங்களா? பார்த்தீங்களா? எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கும். என்ன பைசா அடிக்கணும், என்ன கொண்டு வரணுன்றதுல பேப்பருக்கு பைசா அடிக்கணும். அப்போ புரிஞ்சுக்கோங்க, தகவலை மறைத்தலால் தகவலை மறைத்ததால் ஆளுமை நிலை நிறுத்தப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆர்டிஐ போராளி, ஒரு ஆர்டிஐயில் வே வேலை செய்கிற ஆள், ஒரு தகவல் கேட்குற ஆள் அப்படின்னும் பொழுது நீங்கள் தகவலை வெளிக்கொண்டு வருகிறீர்கள். என்னது? தகவலை வெளிக்கொண்டு வருவீர்கள். அதனால் உங்களுக்கு ரெண்டு நடக்கும். ஒன்று, உனக்கு என்ன தனிப்பட்ட பிரச்சனை ஒன்றை தீர்த்து உனக்கு சரி பண்ணிட்டு தகவலை காப்பாற்றிக்குவாங்க. என்ன புரியுதா சொல்றது? உனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, ஏய் தேவையில்லாதெல்லாம் பண்ணாதடா, அழுகுற பிள்ளை பால் குடிக்குது இல்லையா, அது போல் வந்து உனக்கு என்ன வேணும்பா அதை மட்டும் நீ பண்ணிட்டு போ, மீதியை டிஸ்டர்ப் பண்ணாத, என்னது மீதியை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சென்னையில் தாழம்பூர், நாவலூர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. படூர், கேளம்பாக்கம் பக்கத்தில் பழைய மகாபலிபுரம் சாலையில். நீங்கள் கூட சமீபமாக டிவியில் பார்த்துருப்பீங்க, தந்தி டிவியில் பார்த்துருப்பீங்க.
காசாக.
காசா கிராண்டேன்ற ஒரு கம்பெனி நிறுவனம் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஐம்பது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் ஒரு கோடி வரைக்கும் வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க வீடு கொடுக்கும்போது அடிமனை பட்டாவாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கி போனதுக்கு பிறகு அடிமனை புறம்போக்காக மாறிவிட்டது. இவ்வளோ பேரும் இப்போ ஐந்து வருஷமாக இருக்கிறாங்க. அங்கேருந்து எங்களுக்கு ஒரு வாடிக்கையாளர் என்கிட்ட வந்து, அண்ணன் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அந்த ஃபைலை நான் மொத்தமாக கேட்குறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அது வந்து லேண்டு ரீஃபார்ம் பிரச்சனை, அதில் ஒரு நிலத்தில் அது ஒரு பிரச்சனை, அந்த ஃபைலை கேட்குறேன். ஆனால் அந்த வாடிக்கையாளர் பேரில் தான் கேட்குறேன். அந்த வாடிக்கையாளர் பேர் யுவராஜன் பேர். அவர்கிட்ட கேட்குறோம், நேரடியாக வர சொல்லி கேட்குறோம், தொடர்ந்து ஆர்டர் மேலே போடுறோம். அங்கே இருந்து உதவி ஆட்சியர் பேசுகிறாரு ஃபோனில், உனக்கு என்னய்யா வேணும்? தப்பா உனக்கு இதே இடத்துல இன்னொரு இடம் இருக்குது, இதை நீ நோண்டுனா அதில் நான் இப்போ தப்பாவது பட்டாவை கேன்சல் பண்ணிடுவேன். என்னது, நீ வேணா அப்பீலில் போய் அலைஞ்சிக்கோ, தயவு செஞ்சு இப்படி நேரடியாக மிரட்டு. இதில் பல பிரச்சனை, ஏற்கனவே பல அதிகாரிகள் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இந்த ஃபைலை வெளியே கொடுக்க முடியாது. எங்க ஏன்னா இப்போ ரெண்டு பேர் மாட்டிருக்காங்க. ஃபைல் வெளியே வந்தால் என்ன ஆகும்? மொத்த கூடாரமும் காலி ஆகும், கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. இப்போ நான் வந்து இப்போ அண்ணன் மாதிரியெல்லாம் இப்போ உங்களை மாதிரியெல்லாம் சட்ட ஆர்வலராக நியாயத்துக்கெல்லாம் எதிராக போராடணும்லாம் நான் என்ன டெடிகேட் பண்ணதில்லை. இவருக்கு பிரச்சனை, அவருக்கு வேலை செய்ய போகிறோம்.